இந்த கூட்டணி மக்கள் ஏத்துக்கிட்ட கூட்டணி, வெற்றி கூட்டணி, கொள்கை பிடிப்புள்ள கூட்டணி அப்படின்னு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்த திமுக முயற்சி செஞ்சாங்க. ஆனா அதுல ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. வணக்கம் நண்பர்களே. திமுக காங்கிரஸ் இடையான மோதல் போக்கு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது, உங்களுக்கே தெரியும். ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்னு ஒரு பக்கம் காங்கிரஸ் கேட்க, திமுக அதுக்கு மறுக்க, இந்த விவகாரம் நாளுக்கு நாள் சீரியஸா போயிட்டு இருக்கு. எந்த அளவுக்குன்னா கடைசியில இந்த பிரச்சனைக்கு முதல்வரே இறங்கி வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொன்னாருன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்றது ஒத்து வராது, இது திமுகவுக்கு தெரியும், காங்கிரஸ்காரங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு தரமாட்டோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. முதல்வர் பேசின கொஞ்ச நேரத்திலேயே விருதுநகர் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர், மக்கள் முடிவு செய்வாங்க கூட்டணி ஆட்சியா தனி ஒரு கட்சியோட ஆட்சியாங்கிறத, ரெண்டாயிரத்தி ஆறுலயே மக்கள் தீர்ப்பை செயல்படுத்தாம விட்டது எங்களோட தப்பு தான் அப்படின்ற மாதிரி முதல்வர் பேச்சுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. அதாவது இருபது வருஷம் பின்னாடி போய் ரெண்டாயிரத்தி ஆறுல நடந்த விஷயத்த வந்து இன்னைக்கு வந்து வெளியில எடுத்து விட்டுருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆறுல என்ன நடந்ததுன்றது இன்னைக்கு இருக்க ஜென்சி கிட்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பில்லை. ஏன்னா வந்து அப்போல்லாம் அரசியல் விவரம் தெரியாதவங்களா இருந்திருப்போம். என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல என்ன நடந்ததுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோல ரெண்டாயிரத்தி ஆறுல என்ன நடந்ததுன்னு தான் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் காலகட்டத்துல தமிழ்நாட்டுல செல்வி Jayalalithaa அவங்க தலைமையிலான அதிமுக ஆட்சி நடைபெற்றது. அஞ்சு வருஷம் முடிவுல தேர்தல் வரும்போது அதிமுக தலைமையில மதிமுக, விசிக இவங்கெல்லாம் வந்து ஒரு கூட்டணியா தேர்தலை சந்திக்கிறாங்க. இந்த பக்கம் திமுக தலைமையில காங்கிரஸ், ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறம் வந்து பாமக இவங்கெல்லாம் இருக்காங்க. தேமுதிக அந்த தேர்தலில் புதுசா களம் காண்றாங்க. தனியா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் விஜயகாந்த் வந்து தனியா தான் போட்டிட்டாரு. பாஜகவும் ஒரு பக்கம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் அவங்க தனியா தான் போட்டிட்டாங்க. இப்ப இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐந்து ஆண்டுகள் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் இருந்ததால ஆப்வியஸ்லி அவங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு. அதே மாதிரி திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள், இந்த கலர் டிவி, இலவச கேஸ் அடுப்பு, இதெல்லாம் அப்பதான் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருந்துச்சு, மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்கு ஹெல்ப்பும் பண்ணுச்சு. நிறைய பேர் என்ன நினைச்சாங்கன்னா, தேர்தல் முடிவுல திமுக கண்டிப்பா ஜெயிச்சிரும், ஏன்னா திமுக அதிமுக மாறி மாறி வருது. ஸோ அந்த தேரி பிரி பார்க்கும்போது இந்த முறை திமுக கண்டிப்பா ஜெயிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ரிசல்ட் அது மாதிரியே வந்து திமுக அதிமுக விட அதிகமான இடங்கள்ல ஜெயிச்சாங்க. ஆனா மெஜாரிட்டி அவங்களுக்கு கிடைக்கல. அதாவது தனி மெஜாரிட்டினா என்னன்னா, இப்ப திமுக அதிமுக விட சீட் அதிகமா ஜெயிச்சிருச்சு, ஆனா ஆட்சி அமைக்க முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. அரசியலமைப்பு விதி என்ன சொல்லுதுன்னா, அதிகமான சீட்டு எடுத்துட்டோம் அப்படின்றதுனால ஆட்சி அமைக்க முடியாது. அரசியலமைப்பு விதிப்படி இருக்கிற தொகுதிகளோட எண்ணிக்கையில பாதிக்கு மேல நம்ம ஜெயிச்சிருக்கணும். அதுதான் அறுதி பெரும்பான்மைன்னு சொல்லுவாங்க. இப்ப தமிழ்நாடு சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல பாதிக்கு மேல நம்ம ஜெயிச்சிருந்தாதான் ஆட்சி அமைக்க முடியும். அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலுல பாதினா நூத்தி பதினேழு, நூத்தி பதினேழுக்கு மேல நம்ம சீட் ஜெயிச்சிருக்கணும். குறைஞ்சபட்சம் நூத்தி பதினெட்டா ஜெயிச்சிருந்தாதான் ஆட்சி அமைக்க முடியும். இப்போ யாருக்குமே இந்த நூத்தி பதினெட்டுங்கிற நம்பர் கிடைக்கலன்னா என்ன ஆகும்னா, அது வந்து தொங்கு சட்டசபைன்னு சொல்லுவாங்க. அதாவது இப்ப திமுகவுக்கு தனியா நூத்தி பதினெட்டு கிடைக்கலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, கூட்டணி கட்சிகளோட எண்ணிக்கை, அவங்க ஜெயிச்ச எம்எல்ஏக்களோட எண்ணிக்கையெல்லாம் சேர்த்து வச்சு அவங்க ஒரு கூட்டணி அரசு அமைப்பாங்க. அதாவது தனியா ஆட்சி அமைக்காம மினிஸ்ட்ரியில முதலமைச்சரா திமுக இருப்பாங்க, மினிஸ்ட்ரியில வந்து காங்கிரஸுக்கும் பாமகவுக்கும் விசிகாவுக்கும் அவங்க கூட்டணியில யார் இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் ஒரு கூட்டணி அரசாங்கம்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு வரலாற்றுல இது வரைக்கும் கூட்டணி அரசாங்கம்ன்றது அமைஞ்சதே இல்லை. ஆனா முத முறையா ரெண்டாயிரத்தி ஆறுல திமுகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்கல. அதாவது திமுக வந்து பார்த்தோம்னா தொண்ணூத்தாறு சீட் தான் ஜெயிச்சாங்க. இந்த பக்கம் அதிமுக அறுபத்தோரு சீட் ஜெயிச்சாங்க. அதிமுக விட திமுக அதிகமா ஜெயிச்சிருந்தாலும் அந்த நூத்தி பதினெட்டுன்ற நம்பரை வந்து திமுக ரீச் பண்ணல. கூட்டணியா பார்க்கும்போது திமுக கூட்டணியில காங்கிரஸ் முப்பத்தி நாலு, பாமக பதினெட்டுன்னு மொத்தமா திமுக கூட்டணி வந்து நூத்தி அறுபத்தி மூணு சீட் ஜெயிச்சிருந்தாங்க. அதிமுக அறுபத்தி ஒன்பது சீட் ஜெயிச்சிருந்தாங்க. அதே மாதிரி தேமுதிக ஒரே ஒரு சீட் ஜெயிச்சிருந்தாங்க, விஜயகாந்த் மட்டும் ஜெயிச்சிருந்தாரு. ஸோ கூட்டணியா பார்க்கும்போது இவங்க நூத்தி அறுபத்தி மூணு வச்சிருக்காங்க, நூத்தி பதினெட்டுக்கு மேல இருக்காங்க. அதனால வந்து திமுக காங்கிரஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அரசாங்கம் அமைப்பாங்க. தமிழ்நாடு வரலாற்றுல முதல் முறையா ஒரு கூட்டணி அரசாங்கம் அமைய போது, அதுவும் காங்கிரஸ் வந்து காமராஜருக்கு அப்புறம் பவரை விட்டுட்டு மறுபடியும் போய் பவரை கையில எடுத்து ஆட்சி அதிகாரத்துல அமர போறாங்க, அமைச்சரவையில உட்கார போறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டா காங்கிரஸ் தலைமை, நாங்க வந்து அமைச்சரவையில இடம் கேட்கல, எங்களுக்கு அமைச்சரவையும் தேவையில்லை, திமுக ஆட்சி அமைக்க நாங்க ஆதரவு தர்றோம், which means வெளியில இருந்து ஆதரவு தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால பாமகவும் மதிமுகவும் வெளியில இருந்தே ஆதரவு கூட்டுறாங்க, அவங்களும் இதை ஃபாலோ பண்ணி. ஸோ ஒரு கூட்டணி தயவால ஆட்சி அமைச்சாலும் கூட்டணி அரசாங்கமா இல்லாம கலைஞர் வந்து அப்போ வந்து அந்த ஐந்து வருடத்தை நிறைவு செஞ்சாரு. அதனாலதான் எதிர்கட்சி தலைவராக இருந்த Jayalalithaa அப்பப்போ திமுக வந்து மைனாரிட்டி திமுக அரசு, மைனாரிட்டி திமுக அரசுன்னு அப்போ கடுமையா விமர்சனம் செஞ்சாங்க. இப்போ இருபது வருஷம் கழிச்சு, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறுல அது நடந்துச்சு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி போயிட்டு இருக்கோம். இருபது வருஷம் கழிச்சு வந்து மாணிக்கம் தாகூர் வந்து அதை நினைவுபடுத்தி பழசை வந்து தோண்டி எடுத்திருக்காரு. அதாவது மாணிக்கம் தாகூர் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல மக்கள் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, அதை பயன்படுத்தி ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு கேட்டு வாங்கியிருக்கணும், அதை பண்ணாம விட்டது எங்களோட தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஒருவேளை இவங்க கேட்டிருந்தா கொடுத்துருப்பாங்களான்னு கேட்டா கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா தேர்தல் முடிவுகள் படி பார்க்கும்போது திமுக தொண்ணூத்தாறு தான் வச்சிருக்காங்க, காங்கிரஸ் முப்பத்தி நாலு வச்சிருக்காங்க. ஸோ இவங்க கேட்டதை கொடுத்து ஆட்சி அமைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனா என்ன சமரசம் நடந்துச்சுன்னு தெரியல, காங்கிரஸ் வந்து வெளியில இருந்து ஆதரவுன்னு சொல்லிட்டாங்க. இதே இது மத்தியில பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி மெஜாரிட்டி இல்லாம கூட்டணி கட்சிகளை வச்சு ஐக்கிய முற்போக்கு கூட்டணின்ற பேர்ல ஒரு கூட்டணி அரசாங்கம் அமைச்சாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மன்மோகன் சிங் அதுல பிரதமரா இருந்தாரு. அதுல வந்து திமுக ஒரு அங்கமா இருந்தாங்க. முக்கியமான சில துறைகளை கூட கலைஞர் அவர் வந்து வாங்கி வச்சிருந்தாரு. தன்னோட மகன் மு க அழகிரி கூட அதுல அமைச்சரா இருந்தாரு. இது எல்லாருக்கும் தெரியும். இந்த இடத்துலதான் கலைஞர் Karunanidhi தன்னோட அரசியல் சாணக்கியரா காட்டுறாரு. அதாவது மத்தியில வந்து அவங்களுக்கு மெஜாரிட்டி இல்ல, அப் சப்போர்ட் கொடுத்து அவங்ககிட்ட இருந்து முக்கியமான துறைகளை வாங்கி வச்சுக்கிட்டாரு, அமைச்சரவையில போய் இடம் பிடிச்சிட்டாரு. ஆனா இங்க மாநிலத்துல அவருக்கும் மெஜாரிட்டி இல்ல, ஆனா வந்து அமைச்சரவையில இடம் கொடுக்காமலே அவங்களோட சப்போர்ட்டை வாங்கி வச்சாரு. என்ன பேச்சுவார்த்தை நடந்துச்சு, என்ன நடந்துச்சு தெரியல. ஆனா கலைஞர் தன்னுடைய அரசியல் சாணக்கியத்தனத்தால மத்தியில கூட்டணி ஆட்சி அமைச்சு அதுல போய் பவர் வாங்கிட்டாரு. ஆனா இங்க மாநிலத்துல பவர் கொடுக்காம அஞ்சு வருஷத்தை நிறைவு செஞ்சுட்டாரு. எனிவே அது வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல நடந்தது, முடிஞ்சு போச்சு, இருபது வருஷம் ஆயிடுச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தேர்தல் முடிவுகள் அதே மாதிரி அமையுமான்னு கேட்டா அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு. ஏன்னா நான்கு முனை போட்டி இருக்கு.
விஜய் தவெக வந்து அதிமுக கிட்ட இருந்து கொஞ்சம், திமுக கிட்ட இருந்து கொஞ்சம், எல்லார்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் வாக்குகளை பிரிக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது மெஜாரிட்டி யாருக்குமே கிடைக்காம போச்சுன்னா அங்க அசம்பிளி கண்டிப்பா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஒருவேளை மீண்டும் அங்க அசம்பிளி வருது, திமுக கூட்டணிக்கு மட்டும் மெஜாரிட்டி கிடைக்குது அப்படின்னா அன்னைக்கு விட்டு கொடுத்த மாதிரி திமுக கூட்டணி கட்சிகள் இன்னைக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் நல்லாவே புரியுது. இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி வரப்போகுதுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்? திமுகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்குமா, இல்ல அதிமுகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்குமா, இல்ல யாருக்குமே தனி மெஜாரிட்டி கிடைக்காம அங்க அசம்பிளி வர வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து அரசியல் பேசலாம். எலெக்ஷன் பக்கத்துல வரப்போகுது. ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அரசியல் பேசுவோம். நன்றி.